Assam Chief Minister Himanta Biswa Sarma இருபத்தி ஒன்பது ஆகஸ்ட் அன்னைக்கு இந்தியாவில் ஒரு மிக முக்கியமான சரித்திர நிகழ்வு நடந்துள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் சின்ன டீட்டெயில பார்த்துடலாம். அதை கேபினட், அசாம் கேபினட் வந்து compulsory registration of Muslim marriages and divorces அப்படிங்கிற புது ஆக்ட் கொண்டு வந்திருக்காங்க. இது என்ன, இதனுடைய பின்ன பின்புலம் என்ன, இதுல இருக்கிற அப்போசிஷன் இதை எப்படி எடுத்திருக்காங்க, கையில் எடுத்திருக்காங்க, அதை எல்லாத்தையுமே பார்த்துடலாம் இந்த வீடியோல. அதாவது நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஒவ்வொரு ரிலிஜன்லையும் ஒவ்வொரு மாதிரி திருமணங்கள் நடக்கும். இந்துஸ்குள்ளேயே வந்து பல விதமா திருமணங்கள் நடக்கிறத நம்ம பார்த்திருக்கோம். முஸ்லீம் திருமணம் எப்படி நடக்கும் அப்படின்னாக்க, மசூதியில ஒரு காசி அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் வந்து ஒரு மௌல்வியோ இல்ல காசின்னுவாங்க. அவர் வந்து திருமணத்தை நடத்தி வைப்பார். அவங்க திருமணத்தை நடத்தி வச்சுட்டு அதை வந்து ஒரு இன்ஃபார்மல் மெத்தடில் நடக்கும். அது ஒரு வழிமுறை கிடையாது. அது மாதிரி அவங்களுடைய மத கோட்பாடுபடி வழிமுறை இருக்கும். சிவிலியன் இது சொல்றாங்கல்ல, ஒரு நாட்டினுடைய சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு அந்த மாதிரி இருக்காது. அவங்களுடைய மத சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு அவங்களுடைய பழக்க வழக்கப்படி அந்த திருமணம் நடக்கும். இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சுல இந்த மாதிரி ஒரு சட்டம் இருந்தது. அதுல வந்து இந்த எந்த விதமான கம்பல்ஷனும் கிடையாது. நீங்க வந்து இந்த படிதான் ரெஜிஸ்டர் பண்ணணும் அதெல்லாம் கிடையாது. அந்த காசி வந்து மேரேஜ் பண்ணி வச்சுட்டாருன்னா, வெட்டிங் பண்ணி வச்சுட்டாருன்னா முடிஞ்சது கதை. ஆகும். இப்ப ஹிமந்த பிஸ்வ சர்மா என்ன பண்ணிருக்காரு, அது அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு ஆக்ட் இருக்கு இல்லையா, வெட்டிங் முஸ்லீம் திருமண சட்டம், அதை எடுத்துட்டாங்க கம்ப்ளீட்டா. ரிப்பீல் அப்படின்னுவாங்களா, அது கம்ப்ளீட்டா எடுத்தாச்சு. எடுத்துட்டு இப்ப வந்து marriages and divorces of Muslim weddings குறிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆக்ட் அப்படின்னு வந்துருச்சு. புது சட்டமே போட்டாங்க. கேபினெட் ஒரு மூணு நாலு மாசத்துக்கு முன்னாடி பிப்ரவரி இருபத்தி நாலு நினைக்கிறேன் அப்ப அப்ரூவ் பண்ணிட்டாங்க. இப்ப அது வந்து அசம்பிளியில அந்த பில்லை பாஸ் வச்சிருக்காங்க. விவாதங்கள் நடந்து பாஸ் ஆயிடுச்சு. ஓட்டிங் பண்ணி அதுல வந்து அந்த சட்டம். நாலு முக்கியமான ஷரத்துக்கள் இதுல நம்ம என்னன்னு பாக்குறோம்னா, இதுல முதல்ல இருக்கிறதா ரொம்ப முக்கியமான ஷரத்து, அதை கொஞ்சம் விரிவா நம்ம பார்க்கணும். நிறைய இருக்கு, நம்ம முக்கியமா நாலு மட்டும் எடுத்துக்கலாம், அதை மட்டும் பார்க்கலாம். இந்த ஃபர்ஸ்ட் வந்து ப்ரிவென்டிங் சைல்டு மேரேஜ், குழந்தைகள் திருமணத்தை தடுப்பது. அதுக்கு இந்த சட்டம் முக்கியமாகப்படுது. எதனால அந்த அந்த பேக்ரவுண்டை கொஞ்சம் பார்ப்போம். ரெண்டு உதாரணங்களை நம்ம எடுத்துக்கலாம். ஒண்ணு வந்து காங்கிரஸ் வந்து கேரளால ஆட்சியில இருந்தபோது இஸ்லாமியர்களுடைய அழுத்தத்தினால பதினாறு வயசு பதினஞ்சு வயசுலயே பெண்களுக்கு இஸ்லாமிய பெண்கள் திருமணம் செய்யலாம் அப்படின்னு ஒரு நோட்டிபிகேஷன் கொண்டு வந்தாங்க. சட்டம் இல்ல, நோட்டிபிகேஷன் தான். இதை வந்து அப்பயே பலரும் எதிர்த்தாங்க. இன்ஃபேக்ட் அப்ப வந்து லெப்ட் பார்ட்டிஸே எதிர்த்தது இது. ஆனா அவங்க கொண்டு வந்தாங்க. அது வந்து அவங்க இஸ்லாமியர் கொடுத்த அழுத்தத்தினால நடந்தது. பின்னால வந்து கோர்ட்டுக்கெல்லாம் போய் அது கோர்ட் வந்து சரி கவர்மெண்ட், ஏன்னா கோர்ட் வந்து என்ன நடக்கணும் உங்களுக்கே தெரியும். அதனால காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கும்போது நேச்சுரலா அது ஒரு மாதிரி ஒப்புதல் மாதிரி போயிடுச்சு அது. ஆனா அது சட்டமாகவில்லை. அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. பதினஞ்சு வயசு பதினாறு வயசுல எல்லாம் நீங்க இஸ்லாமிய பெண்களுக்கு திருமணம் செய்யலாம் அப்படின்னு நோட்டிபிகேஷன் தான் அது. அது ஒரு எக்ஸாம்பிள். ரெண்டாவது எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னா, பஞ்சாப் அண்ட் ஹரியானா ஹைகோர்ட், அங்க போய் சில பேர் வந்து கேஸ் போட்டாங்க, பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் மாதிரி. அந்த கோர்ட் என்ன சொல்லிடுச்சுன்னா, பெண்கள் பூப்படையும் போதோ அல்லது பதினைஞ்சு வயசு நிறைந்திருந்தால அவங்க வந்து கல்யாணத்துக்கு தயார்னு சொல்லிட்டு அனுமதி கொடுக்கலாம் இஸ்லாமிய பெண்களுக்கு, மற்றவங்களுக்கு கிடையாது. அந்த மாதிரி சொல்லிட்டாங்க. பதினஞ்சு வயசு இல்லைன்னா அவங்க பூப்படைந்த வயசு, அதுல வந்து நீங்க திருமணம், பெண்களுக்கு திருமணம் நடத்தலாம் அப்படின்னு இந்த கோர்ட் சொல்லிடுச்சு. இது வந்து ஒரு பெரிய அதிர்ச்சியை உண்டாக்கிடுச்சு மத்திய அரசுக்கும் சரி, பல பேருக்கும் சரி. அப்ப என்ன செஞ்சாங்க அப்படின்னா, இந்தியாவின் சொலிசிட்டர் ஜெனரல் tushar mehta அவர் வந்து கேஸை ரெப்ரசன்ட் பண்ணார். எங்க? சுப்ரீம் கோர்ட்ல. முதல்ல அவர் என்ன சொன்னாருன்னா, உடனடியா இதை நிறுத்துறதுக்கான அந்த ரெண்டு ஹைகோர்ட், கேரளா ஹைகோர்ட் அப்புறம் பஞ்சாப் ஹரியானா ஹைகோர்ட், இந்த ரெண்டு ஹைகோர்ட்டும் ஏதோ ஒரு அழுத்தத்தினால இந்த மாதிரி சட்டத்தை அங்கீகரிச்சிருக்காங்க, இதை முதல்ல நிறுத்துங்க, இந்த சட்டம் செல்லாதுன்னு சொல்லுங்க அப்படின்னு அதுக்கான சில வாதங்களை வச்சாரு. அவர் முக்கியமா வச்ச வாதங்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, முதல்ல வந்து ரெண்டாயிரத்தி ஆறு திருமண சட்டப்படி பெண்களுக்கு பதினெட்டு வயது முடிஞ்சிருக்கணும், ஆண்களுக்கு இருபத்தோரு வயது முடிஞ்சிருக்கணும், அப்பதான் அவங்க வந்து கல்யாணத்திற்கு தகுதியானவர்கள் சட்டப்படி அப்படின்னு அதை வாதத்தை ஒண்ணு வச்சாரு. இங்க பதினஞ்சு வயசுக்கு பண்ணும்போது அது கிரைம் ஆயிடுது அப்படிங்கிறாரு அவர். சட்டத்தை மீறி செயல்பட்டா அது வந்து ஒரு குற்றம், அந்த மாதிரி அவர் வாதத்தை ஒண்ணு எடுத்து வச்சார், ஃபர்ஸ்ட் வாதம். ரெண்டாவது அவர் என்ன சொன்னாரு அப்படின்னாக்க, National Commission of Protection of Child Rights N C P C R, அதுபடி குழந்தைகளுடைய நலனை காக்க வேண்டியது ஒரு சட்டமா இருக்கு, இது வந்து அது அகேன்ஸ்டா இருக்கு, அதுல குறிப்பிட்டிருக்கிற வயசெல்லாம் இதுல வரல, அப்ப அதன்படியும் குற்றமாகுது அப்படின்னு இருக்காரு. அடுத்ததா வந்து போக்சோ, அது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான், இப்ப சமீபத்துல வந்ததுதான் அது, நிர்பயா கேஸ்னு ஒண்ணு இருக்கு, அதுக்கு அப்புறமா வந்ததுதான் அந்த போக்சோ. அதன்படி என்னன்னா protection of children from sexual offences, POCSO, அந்த சட்டமும் இந்த மாதிரி ரெண்டாயிரத்தி ஆறுல திருமண சட்டத்தின்படி குறைந்த வயது உள்ளவங்களுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா, செக்ஷுவலா ஏதாவது பண் தவறு நடந்திருந்தா அது மிகப்பெரிய குற்றம், அதுல வந்து அரெஸ்ட் எல்லாம் பண்ணாங்கன்னா வெளியிலே வர முடியாது, அது ரொம்ப கடுமையான சட்டம் அது. ஆக இந்த ரெண்டு சட்டத்தையுமே இந்த ஹைகோர்ட் எப்படி பார்க்காம கண்டுக்காம அவங்க பாட்டுக்கு தன்னிச்சையா ஒரு ஒப்புதலை கொடுத்துருக்காங்க. அதனால இதை நீங்க உடனடியா இதை தடை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை கேட்ட சந்திரசூடு தான் உடனே அவர் வந்து தடை கொடுத்துட்டாரு. அந்த சட்டம் ஹைகோர்ட்ல இருக்கிறது எதுவும் செல்லாது, ஓவர் ரைட் பண்றோம் அப்படின்ற மாதிரி சொல்லி முடிச்சிட்டாரு. அது இதுதாங்க முக்கியமான விஷயம் இதுல. இது அதோட திருமணம் செய்யவங்க ரெண்டு பேருக்குமே மனசால ஒத்து போய் யாரு செஞ்சு வைக்கிறாங்களோ அவங்க கிட்ட வந்து சரி நாங்க திருமணத்துக்கு ரெடியா இருக்கோம், ஒத்துக்கிறோம், நானும் ஒத்துக்கிறேன் அவங்களும் ஒத்துக்கிறாங்க, ரெண்டு பேரும் ஒத்துக்கொள்கிறோம் அப்படிங்கிற இது வரணும். அது அது இல்லைனாக்கா அது திருமணம் நடந்ததாக எடுத்துக்கொள்ளப்பட மாட்டாது. இதை வந்து நீ நீங்க வந்து குறிப்பா நான் ரெண்டு மூணு கிறிஸ்டியன் மேரேஜ் சர்ச்சில் அட்டன் பண்ணிருக்கேன். அவங்க கேட்பாங்க, டூ you agree அப்படின்னு கேட்பாங்க.
பெண்ணை பார்த்து எஸ் ஐ அக்ரின்னு சொல்லணும், அந்த ஃபாதர் கிட்ட சொல்லணும் அவங்க. அதே மாதிரி பையனை பார்த்து கேட்பாங்க, திருமணமாக மணமகனை பார்த்து கேட்பாங்க, அந்த பொண்ணோட பேரெல்லாம் சொல்லி இவங்களை நீங்க கல்யாணம் பண்ணிட்டு காலம் ஃபுல்லும் வச்சுப்பியா அப்படின்னு கேட்பாங்க. அவர் வந்து எஸ் ஐ will அப்படின்னு சொல்லணும். அதுக்கப்புறமா தான் அவங்க வந்து அந்த ஃபர்தர் நிகழ்ச்சியை கொண்டு போவாங்க. அதே மாதிரி நம்ம இதுலயும் உண்டு. நம்ம இதுல இந்த மந்திரம் சொல்லுவோம், அதாவது ஹிந்துஸ்ல இதுல வந்து ஒரு மந்திரத்தை சொல்லும் போது என்ன பண்ணுவாங்கன்னா, நான் வாழ்நாள் ஃபுல்லு இவளை காப்பாற்றுவேன், அவள் சுக துக்கங்கள், அவளுடைய துக்கம் என்னோடது, இந்த மாதிரிலாம் சொல்லி அதெல்லாம் செஞ்சு அந்த ஒப்புதலோடக்கு அப்புறம் தான் பண்ணுவோம். அதே மாதிரி இஸ்லாத்துலயும் இருக்கு, ஒரு மணமகனுக்கும் மணமகளுக்கும் நடுவுல ஒரு திரை மாதிரி போட்டிருப்பாங்க. அப்ப வந்து அந்த காசி கேட்பாரு, ஒத்துக்கிறியா அப்படின்னு. ஆமா அப்படின்னு சொல்லணும். பையனும் அதே மாதிரி சொல்லணும். அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, அதை சொன்ன உடனே முபாரக் ஹோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த திரையை டக்குன்னு இழுப்பாங்க. சோ அந்தபடி ரெண்டு பேருக்கும் ஒப்புதல் இருந்தா தான் அந்த திருமணம் செல்லுபடியாகும், இல்லைன்னா ஆகாது அப்படிங்கிறதும் அதில் சொல்லப்பட்டிருக்கு. இது முதல் ஷரத்து. ரெண்டாவது ஷரத்து என்ன அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னாக்கா, rights of women and widows. இதுல வந்து நிறைய பத்திரிகைகள்லாம் படிச்சிருப்பாங்க. ஒரு கல்யாணம் ஆகி மணமகன் வீட்டுக்கு போனாக்க அங்கேருந்து துரத்தி விடுறது அது மாதிரி கூடாது, அவங்களுக்கு முழுமையான ரைட்ஸ் இருக்கு என் தன்னுடைய கணவன் வீட்டுல வாழறதுக்கு, அது சொல்லப்பட்டிருக்கு இதுல. இரண்டாவதாக அவங்களுக்கு எல்லா விதமான ரைட்ஸும் இருக்கு. ஒருவேளை கணவன் இறந்து போய்விட்டால் மெயின்டெனன்ஸ் அவங்களுக்கு கொடுக்கணும், அவங்கள வந்து துன்புறுத்தக்கூடாது அப்படிங்கிறது. விடோஸ் ஆனாக்கா அவங்களுக்கு மெயின்டெனன்ஸ் கொடுக்கணும், அவங்களுக்கு எல்லா விதமான உரிமைகளையும் பாதுகாக்கப்படணும். இன்ஹெரிட்டன்ஸ் சொல்லக்கூடிய சொத்துக்களினுடைய உரிமையும் அவங்களுக்கு இருக்கு. இதெல்லாம் அதுல சொல்லப்பட்டிருக்கு ரெண்டாவது ஷரத்துல. மூன்றாவது ஷரத்தா என்ன பண்றோம் அப்படின்னா, அது இது கொஞ்சம் கடுமையான சட்டம் தான் அது இஸ்லாமியர்களை பொறுத்த வரைக்கும். அது கண்ட்ரோல் ஆஃப் பாலிகமி. பல மனைவிகள், அதாவது நாலு பேர் வரைக்கும் அவங்க நாலு மனைவிகள் வரைக்கும் அவங்க கல்யாணம் பண்ணிக்கலாம் அவங்களுடைய மத கோட்பாடுபடி. அதுல ஒரு கண்ட்ரோல் கொண்டு வரணும் அப்படிங்கிற. இது எதுக்காக அப்படின்னா, பல பேர் வந்து என்ன பண்றாங்க, மணமகன்கள் வந்து கல்யாணம் ஆன கையோட என்ன பண்றாங்கன்னா அவங்கள வந்து தள்ளி வச்சிடுறாங்க. அதெல்லாம் தடுத்து ஒரு மாதிரி நெறிப்படுத்த முறையா இந்த மூன்றாவது ஷரத்து வந்திருக்கு. இது ஒரு முக்கியமான ஷரத்தா ஹிமந்த பிஸ்வாவே சொல்லியிருக்காரு, அதாவது அசாம் முதலமைச்சர் சொல்லியிருக்காரு. நாலாவதா ஒரு சரத்து இருக்கு. திருமணம் அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய தாத்பரியம், ஒரு தத்துவம். அதே மாதிரி ஃபேமிலி அப்படிங்கிறது வந்து சமூகத்துல இருக்கிற ஒரு அமைப்பு, பல குடும்பங்கள் ஒன்னா சேர்ந்துதான் ஒரு சமூகமா மாறுது. அதனால அந்த அதனுடைய புனிதத்தன்மையும் அதனுடைய தாத்பரியமும் கெடாம இருக்கிறதுக்கு சில ஷரத்துக்களை இதுல வச்சிருக்கோம். அப்படிதான் நாலாவது ஷரத்து. ஏன்னா இப்ப நம்ம மேற்கத்திய நாடுகளுடைய இதை பத்தி பார்த்தோம்னா, கல்யாணம் பண்ணிப்பாங்க, திடீர்னு பிடிக்கலாம் விட்டுட்டு போயிடுவாங்க. பையன் வந்து அதாவது ஒரு அம்மா அப்பா இருக்காங்கன்னா அவங்களுடைய குழந்தைகள்லாம் பதினஞ்சு வயசோ இந்த பதினெட்டு வயசோ ஆயிடுச்சுன்னா வீட்டை விட்டு வெளியே போயிடுவாங்க. குடும்பம்ங்கிற அமைப்பே இல்லாத ஒரு நிலைமை மேற்கத்திய நாடுகளை பாக்குறோம். அது வந்து இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அதுதான் வந்து ஒரு மிக முக்கியமான பகுதியா பார்க்கப்படுகிறது, ஒரு தாத்பரியமா ஒரு தத்துவமா பார்க்கப்படுது. அதனால அதை சிதைக்காம, அந்த குடும்பம் அப்படிங்கிறத சிதைக்காம ஒன்னா இருந்து ஒரு சமூகமா உருவாகணும் அப்படிங்கிறது தான் அந்த நாலாவது ஷரத்து. இதை பத்தி ஹிமந்த பிஸ்வ சர்மா வந்து பல கருத்துக்களை பத்திரிகையாளர் கேட்கும்போது சொல்லியிருக்காரு. முதல்ல அவர் சொன்னது வந்து என்னன்னா, இந்த சட்டம் வந்து இஸ்லாமியர்களுடைய எந்த கோட்பாடுகளுக்கும் எதிரானது கிடையாது. என்ன செய்யணும், நீங்க காசி மூலமா என் திருமணம் நடத்துங்க, உங்களுடைய மத அடிப்படையில திருமணம் நடத்துங்க. நான் கேட்கறது எல்லாமே அந்த திருமணத்தை இங்க ரெஜிஸ்டர் பண்ணுங்க, கவர்மெண்ட்ல நீங்க ரெஜிஸ்டர் பண்ணுங்க. இது நாள் வரைக்கும் பண்ணதில்லை, அதனால இந்த ரெக்கார்டே கிடையாது. யாரை திருமணம் பண்றாங்க, யாரை டைவர்ட் பண்றாங்க, ஒரு ரெக்கார்டும் இல்லை. இப்ப எனக்கு அந்த ரெக்கார்டு கவர்மெண்ட்ல நீங்க ரெஜிஸ்டர் பண்ணணும், வேற ஒண்ணுமே கிடையாது, அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி, காசி மூலமா பண்ற திருமணம் இது வரைக்கும் நடந்த திருமணம், அதாவது இந்த சட்டம் அமலுக்கு வர்றதுக்கு முன்னாடி அதெல்லாம் செல்லுபடியாகும், அதை பத்தி கவலைப்படாதீங்க. இனிமேதான் இப்ப இந்த சட்டம் அமலுக்கு வந்த பிறகு நீங்க காசி மூலமாவே உங்களுக்கு திருமணம் நடந்தாலும் அதை வந்து கவர்மெண்ட்ல ரெஜிஸ்டர் பண்ண வேண்டியதுதான் கடமை உங்களோடது அப்படின்னு. அதே மாதிரி டைவர்ஸும் ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. இதுதான் முக்கியமான இது. வழக்கம் போல விவாதங்கள் நடந்தது அசம்பிளியில. அப்புறம் மெஜாரிட்டி இதுல ஓட்டிங்ல வந்து இது சட்டமாக மாற்றப்பட்டது. இப்ப கவர்னர் சைன் பண்ணோம், அப்புறம் பிரசிடென்ட், அதெல்லாம் முடிச்சு எல்லாம் முடிஞ்சு அது ஆயிடும். இப்ப அப்போசிஷன் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இஸ்லாமியர்களுக்கு பெரிய இடி, அவங்களுடைய மத கோட்பாடு, வழிபாட்டு முறைகள், அவங்களுடைய மத சுதந்திரம் எல்லாத்துலயும் நீங்க போட்டு நசுக்கிட்டீங்க, அவங்களுடைய ரொம்ப சீரழிச்சிட்டீங்கன்ற மாதிரி ரொம்ப மிகப்பெரிய கடுமையான சட்டத்தை கொண்டு வந்திருக்கீங்க அப்படி இப்படின்னு நிறைய அவங்க விவாதங்களை வச்சிருக்காங்க. பட் இதை வந்து அரசியல் ரீதியாகத்தான் இந்த சட்டத்தை நீங்க கொண்டு வந்திருக்கீங்க அப்படின்ற மாதிரியும் அவங்க சொல்லியிருக்காங்க. இதுதான் இந்த சரித்திர நிகழ்வுன்னு அசாம் முதலமைச்சர் ஹிமந்த பிஸ்வா சொன்னது. உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.
வணக்கம் TM viewers, உங்களுக்கு நம்ம TM content பிடிச்சிருந்தா இங்க ஷோ ஆகிற சூப்பர் thanks button click செய்து உங்கள் விருப்பப்படி ஹானர் பண்ணலாம். நன்றி.